அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இன்று உங்களிடம் பேச வந்த தலைப்பு கர்மவீர காமராஜரை பற்றி தான். கர்மவீர காமராஜர் ஜூலை 15ஆம் தேதி பிறந்தார். அவரது பிறப்பு நாளை பிறந்த நாள் என்று மட்டும் கூறாமல் கல்வி வளர்ச்சி நாளாகவும் கொண்டாடப்பட்டு வருகிறது. கல்வி தந்தை, பெருந்தலைவர், கல்வி கண் திறந்தவர் போன்ற பல புகழாரங்களுக்கும் சொந்தக்காரர் காமராஜர். நாட்டின் முதல்வரானது முதல் பிரதமரை தேர்ந்தெடுக்கும் கிங் மேக்கரானது வரை எளிய மக்களின் நலம், சமூகம், கல்வி மற்றும் பொருளாதாரங்களை பற்றி சிந்தித்து கடைசி மூச்சு வரை போராடியவர் காமராஜர். பெருந்தலைவர், கல்வி தந்தை, கர்ம வீரர், கிங் மேக்கர் போன்ற பல பட்டங்களை வாங்கியுள்ளார் காமராஜர். ஒருவர் இத்தனை சிறப்புகளை வாங்க வேண்டுமென்றால் எவ்வளவு போராடி இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். எளிமையான வாழ்க்கை, ஏழை மக்களை பற்றி சிந்தித்து சமூகத்தை உயர்த்தியுள்ளார் காமராஜர். இன்று நாட்டு மக்களின் மனதில் உறுதியாக இடம் பிடித்துள்ளார் காமராஜர். விருதுநகர் மாவட்டத்தில் குமாரசாமி மற்றும் அபிராமி அம்மாள் தம்பதிகளுக்கு 1903ஆம் ஆண்டு பிறந்தார். அவருக்கு காமாட்சி என பெயர் வைத்தார்கள். தனது பெற்றோர்கள் ராஜா என்று செல்லமாக அழைக்க காமராஜா என்ற பெயர் வந்தது. அவர் ஏழையான குடும்பத்தில் பிறந்த காரணத்தினால் தனது தந்தை மறைந்த போது நிதி பிரச்சனையின் காரணத்தினால் அவருக்கு 6ஆம் வகுப்பு வரைதான் கல்வி கற்க முடிந்தது. காந்தியின் அஹிம்சையின் காரணத்தினால் மது அருந்து ஒழிப்பு திட்டத்தில் ஈர்க்கப்பட்ட காமராஜர் தன் நாட்டுக்காக தன்னையே அர்ப்பணித்தார். 1954ஆம் ஆண்டு ஏப்ரல் 13ஆம் தேதி முதலமைச்சர் பதவிக்கு வந்தார் காமராஜர். அது மட்டுமல்லாமல் முதல் ஆங்கிலம் தெரியாத முதலமைச்சரும் காமராஜர் தான். காமராஜரின் முக்கிய நோக்கமே ஏழை குடும்பத்தில் இருக்கும் குழந்தைகளும் பள்ளிக்கு செல்ல வேண்டும் என்பதுதான். கிராமங்களில் இருக்கும் குழந்தைகளும் பள்ளிக்கு செல்ல வேண்டும் என்ற முக்கிய நோக்கத்தில் 300க்கும் மேற்பட்ட தொடக்க பள்ளிகளை கட்டி வைத்தார் காமராஜர். அவரின் ஹிமாலயா வெற்றி திட்டத்தில் செயல்படுத்தப்பட்ட முக்கிய திட்டம் மதிய உணவு திட்டம். அந்த காலத்தில் புத்தக பையை கீழே வைத்து வேலைக்கு செல்லும் காலம் அது. பெற்றோர்கள் தன் குழந்தைகள் ஒரு வேளையாவது நல்ல சாப்பாடு சாப்பிடட்டுமே என்று நினைத்து பள்ளிக்கு செல்ல ஆரம்பித்தார்கள். குழந்தைகள் அதிகரிக்க தொடங்கினார்கள். ஆங்கிலேயர்கள் இருந்த காலத்தில் 7% மட்டுமே எழுத்தறிவு தெரிந்தவர்கள் இருந்தார்கள். காமராஜர் இருந்த காலத்தில் 37% எழுத்தறிவு தெரிந்தவர்கள் இருந்தார்கள். இப்ப புரிகிறதா நாம் ஏன் காமராஜரை கல்வி தந்தை என்று அழைக்கிறோம் என்று? எனக்கு பிடித்த தலைவர்களில் ஒருவர் காமராஜர். ஏழை தாயின் புதல்வர், எளிமை ஏழைக்கு முக்கியமாக உதாரணம் காட்டிய தலைவர் காமராஜர் என்று கூறிக்கொண்டு இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.